இன்றைய நிறைவு செய்தியாக குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் ராஜினாமா. உடல்நிலையை காரணம் காட்டி அவர் ராஜினாமா செய்திருக்கிறார். இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப அதிர்ச்சியாக இருக்கிறது. இந்த ஆளும் அரசாங்கத்துக்கும் கூட அதிர்ச்சியாகத்தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனாலும் அவருடைய உடல்நிலை கருத்தில் கொண்டு அவர் ராஜினாமா பண்ணதுனால பிரசிடென்ட் திரௌபதி முர்மு அவர்களும் அந்த ராஜினாமாவை ஏற்றுக்கொண்டு இருக்கிறாங்க. ஒரு சர்விங் வைஸ் பிரசிடென்ட், ராஜ்யசபாவுடைய ஸ்பீக்கர் திடீர்னு ராஜினாமா பண்ணியிருக்கிறதுங்கிறது ரொம்ப ஆண்டுகளுக்கு பிறகு இப்போ நடந்திருக்கு. காரணம் அவருடைய உடல்நிலையை கருத்தில் கொண்டு அவருக்கு வந்து உடல்நிலை பூரித குண உடல்நிலை சரியாகணும் அப்படின்னு சொல்லி பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. எப்பொழுதும் போல எதிர்கட்சிகள் வந்து இத்தனை நாள் அவரை வச்சு மிமிக்ரிலாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதாவது அவர் எப்படி, அதாவது பாடி ஷேமிங், அது எவ்வளவு ஒரு அவமரியாதையான ரொம்ப அசிங்கமான ஒன்று, அதையே வந்து செய்தார். குறிப்பாக மம்தா கட்சியை சார்ந்த ஒருத்தர் வந்து அவர் மாதிரியே நடந்துக்கிட்டு அவர் எப்படி பாடி லாங்குவேஜில் பேசுவார் பேசுனா அதை வீடியோ எடுத்து மகிழ்ந்தவர் தான் எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி. இன்னைக்கு அவங்க சொன்னார், அவர் திடீர்னு ஹெல்த் ரீசன்லாம் சொல்லிட்டு அவர் ரிசைன் பண்ணியிருக்காரு, இதை வந்து நம்புவதாக இல்லை, அதுல வந்து இன்னும் ஆழமான ஏதாவது காரணம் இருக்கும் அப்படின்னு ஜெயராம் ரமேஷ் சொல்லியிருக்காரு. அவருக்கு அவர் ரிசைன் பண்ணிட்டாரா இல்லையான்னு கூட பிரதமருக்கு தெரியவில்லையா அப்படின்னு நம்ம மதுரையில வந்து ரொம்ப அதிபுத்திசாலி ஒரு எம்பி ஒருத்தர், லூசு ஒருத்தர் இருக்காரு, அவர் சு வெங்கடேசன் கூட ட்வீட்லாம் பதிவு செய்திருக்கிறார். ஆனால் நமக்கும் கூட திடீர்னு ஏன் ஜெகதீப் தங்கர் ராஜினாமா செய்தார் அப்படிங்கிற ஒரு இது இருக்கு. அதற்கு காரணமாக எதெல்லாம் இருக்கலாம் அப்படின்னு சில விஷயங்கள் நம்பப்படுகிறது. என்னன்னா, ஒரு நேரத்துல அமைச்சரவையில் ஏதாவது ஒரு மாற்றம் வரணும்னா, குறிப்பாக எந்த அமைச்சரவையில் அதிகடி மாற்றம் நடக்கும்னா பெட்ரோலியத்துறை மாறும். ஏதாவது ஒரு பாலிசி சேஞ்ச் பண்ணுவாங்க, ஏதாவது ஒரு பெரிய கார்பரேட் நிறுவனத்திற்கு அதனால பாதிப்பு வரும், சாதக பாதகம் ஏதோ ஒன்று நடக்கும்னா அந்த கார்பரேட் நிறுவனம் கொடுக்கக்கூடிய அழுத்தத்துல அந்த அமைச்சர் உடனே உடனே மாற்றப்படுவார். இந்த காங்கிரஸ் பத்து வருஷம் இருந்த ஆட்சியில பார்த்தீங்கன்னா எத்தனை தடவை பெட்ரோலியம் மினிஸ்டர் மாத்துறாங்கன்னு உங்களுக்கு தெரியும். இது போன்ற சில விஷயங்கள். ஆனா இப்பொழுது இந்த மோடி அமைச்சரவையில் எனக்கு தெரிஞ்சு எல்லாருமே ஒரு நேர்மையான இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. எல்லாத்தையும் செக் அண்ட் பேலன்ஸ் இருக்கிறதுனால யாரும் பெரிய அளவு தவறு செய்ய முடியல. அதனால பெரிய அளவு அண்டர் பெர்ஃபார்மர் அப்படின்னு சொல்லியோ இல்லை ஊழல் செய்து விட்டாருன்னு சொல்லியோ எந்த அமைச்சரும் பெரிய அளவு மாற்றப்படலை.
மாத்தல.
ஆனா ஒரு சில மாற்றங்கள் மட்டும் நாம இதை கூர்ந்து கவனிக்க வேண்டியதா இருக்கிறது. கிரண் ரிஜிஜு ரொம்ப ஆக்டிவாக சட்ட அமைச்சராக இருந்தார். அதுக்கு முன்னாலே ரவிசங்கர் பிரசாத் இருந்தார், கிரண் ரிஜிஜு இருந்தார். ஆனால் கிரண் ரிஜிஜு வந்து இந்த கொலிஜியம் குறித்து ஒரு கருத்தை தெரிவித்தார். அதுக்கு சரியான கருத்து. எல்லாருக்கும் ஒவ்வொரு இது இருக்கும் பொழுது உங்களுடைய அப்பாயின்மெண்ட்டை மட்டும் நீங்களே பண்ணிப்பீங்க அப்படிங்கிறது எந்த வகையில நியாயம்? அதுவும் கூட ஒரு நெப்போட்டிசம் இருக்கிறது. ஏன்னா அவங்க அப்பாவுடைய அப்பா பெரிய ஜ ஜட்ஜா இருந்திருப்பாரு, அவருடைய வாரிசு அப்படியே ஆகிறது மாதிரி தான் பல நேரங்கள்ல நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த இது மீது ஒரு கேள்வி எழுப்புகிறார் அவர். பார்த்தீங்கன்னா அடுத்த செஷன்லேயே அவர் அந்த அமைச்சரை அந்த ரீஷஃப்லிங் பண்றப்ப அந்த துறையிலிருந்து அவரை எடுத்துறாங்க.
அந்த துறையிலிருந்து
இப்பொழுது அதே போன்ற ஒரு நிலைதான் தங்கருக்கும் அழுத்தம் கொடுக்கப்பட்டிருக்கிறதா அப்படின்னு நமக்கு தெரியல, ஒரு அனுமானம் தான். ஏன்னா தொடர்ச்சியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல டிசம்பர் மாசம் ஒரு கருத்தை வைக்கிறார். எப்படின்னா என்ஜேஏசி அப்படின்னு சொல்லுவோம், National Judicial Appointments Commission Act அப்படின்னு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல கொடுத்த ஒரு அப்பாயின்மெண்ட் வச்சு ஜுடிஷியல் அப்பாயின்மெண்ட் இதெல்லாம் வந்து இவங்களே இது பண்ணிக்கிறாங்க, பாராளுமன்றத்தை மீறிய ஒரு அதிகார அமைப்போடு அவங்க செயல்படுறாங்க அப்படிங்கிற ஒரு கருத்தை தெரிவித்தார். அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயும் இதே போன்ற ஒரு கருத்தை ஜெய்ப்பூர்ல நடந்த ஒரு கான்ஃபரன்ஸ், அதாவது All India Presiding Officers Conference அப்படின்னு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி பதினொன்னுல நடக்குது. அங்க வந்து ஒரு கருத்தை சொல்றார். என்னன்னா, இந்த நம்ம வந்து டெமோக்ராட்டிக் சொசைட்டில தான் இருக்கோமா, பாராளுமன்றம் மக்களால், பாராளுமன்ற உறுப்பினர்களை மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க, அவங்களுக்குன்னு சில பவர் சொல்லியிருக்காங்க. எக்ஸிக்யூட்டிவ் நீதிமன்றம் மற்ற மற்ற விஷயங்கள் இருக்கு, அவங்களுக்குன்னு சில அதிகாரங்கள் இருக்கு. ஆனா இதையெல்லாம் தாண்டி இது பாராளுமன்றம் தான் சட்டத்தை இயற்றணும், அதெல்லாம் பண்ணணும், அதை வந்து எக்ஸிக்யூட்டிவ் இது இது பண்ணணும்னு இருக்கு. ஆனா நானே சில நேரங்கள்ல வந்து பாராளுமன்றத்தை அதிகாரத்தையும் எடுத்துப்பேன்னு சில சொல்றதை நம்மளை எப்படியா ஏற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்றாரு. கடைசியாக ரெண்டு முக்கியமான விஷயங்களை சொல்றார். என்னன்னா, உங்களுக்கு தெரியும், அதற்கு காரணம் தமிழகம் தான் ஒரு காரணம் அப்படின்னு பார்க்குறோம். ஆளுநர் ஆர் என் ரவிக்கு ஒரு பத்து தீர்மானங்களை சட்டசபையிலேருந்து எடுத்து அனுப்பிச்சு அதை குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள்ளார பண்ணல அப்படின்னு சொல்லி நாங்களே நூற்றி நாற்பத்தி ரெண்டாவது விதியா அதை பயன்படுத்தி நாங்களே அதெல்லாம் ஓகே பண்ணுறோம் அப்படின்னு பண்ணாங்க. அதை ஒட்டி ஒரு அப்சர்வேஷன் சுப்ரீம் கோர்ட் சொன்னது. இவர் வந்து இப்போ ஒரு மாதத்துக்குள்ளார ஆளுநர் சொல்லணும், பிரசிடென்ட்டு மூணு மாதத்துக்குள்ளார அவர் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கோன்னு சொல்லணும் அப்படின்னார்.
ராஷ்டிரபதி
அப்பொழுதுதான் ஒரு கருத்தை சொன்னார் தங்கர் அவர்கள். என்னைக்கு வந்து சூப்பர் பார்லிமெண்டா, சூப்பர் பிரசிடென்ட்டாக சுப்ரீம் கோர்ட் செயல்பட ஆரம்பித்தது அப்படின்னு கேள்வி கேட்டார்.
சுப்ரீம் கோர்ட்
பிரசிடென்ட்டை வந்து இத்தனை நாள்ல நீ வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்வதற்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு அதிகாரம் இருக்கிறதா அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியை கேட்டாரு. அதை ஒட்டி பிரசிடென்ட் வந்து பதினான்கு கேள்விகளை கேட்டார் அப்படிங்கிறது ஏரியா. அதுக்கு இவங்க சொன்னாங்க அந்த கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கூட சுப்ரீம் கோர்ட்டுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி இதுக்கு முன்னால எங்களை இப்படியெல்லாம் கேள்வி கேட்டிருக்காங்கன்னு ஒரு சால்ஜாப்பு உட்பட சொல்லப்பட்டதெல்லாம் பார்க்கிறோம். இப்படி ஒரு மிகப்பெரிய விவாதத்தை தொடங்கி வைத்தவர் ஜெகதீப் தன்கர் அவர்கள். இதையும் தாண்டி அவர் ராஜ்யசபாவை எப்படி நடத்தினார்னு பார்க்குறோம். ரொம்ப ஆக்டிவா பார்ட்டிசிபேட் பண்ணி எதிர்கட்சிகளுக்கு சில நேரங்களில் அவங்களுக்கு டைம்லாம் கொடுத்து அவங்க என்னென்னலாம் கருத்து சொல்ல வேண்டும் நினைக்கிறாங்களோ அதெல்லாம் சொல்லிட்டு அவங்க அவுட் ஸ்மார்ட்டாக செ செயல்படணும்னு நினைக்கும் பொழுது ஜெயராம் ரமேஷ் போன்றவர்கள்லாம் கொஞ்சம் அதிகப்படியாக அவங்கள தட்டி வச்சது. இது போன்ற உண்மையிலேயே அவர் ரொம்ப சிறப்பாகத்தான் செயல்பட்டார். அவர் வந்து இந்த ஜுடிஷியல் சிஸ்டத்தை மீண்டும் மீண்டும் கேள்வி கேட்டார் அப்படிங்கிற ஒரு காரணத்திற்காக ஒரு புற அழுத்தம் அவர் மீது இருந்திருக்குமோ அப்படிங்கிறது, அவர் மீது அவரை வந்து இதுலேருந்தே ராஜ்யசபா இந்த ஸ்பீக்கர்லேருந்தே பதவி நீக்கம் செய்ய வேண்டும் எதிர்கட்சிகள் கோரிக்கை வைத்து அந்த விஷயங்களும் நடந்து இருந்ததை பார்த்தோம். இப்படி ஒரு அழுத்தம் இருந்தது. ஆனால் அவர் மிகவும் நேர்மையாக தான் செயல்பட்டாருங்கிறது, அவனும் மக்களின் குரலாகத்தான் அவர் வெளியில பேசினார் அப்படிங்கிறதை நம்ம பார்க்கிறோம். நமக்கு இன்னொரு கன்சர்ன் இருக்கு. ஏற்கனவே ஒரு கவர்னராக இருந்தவர், சில ஜம்மு காஷ்மீர் கவர்னராக இருந்தார். அவர் கடைசியில பிரதமருக்கு எதிராக பேசினார். அவர் அந்த பேசினது நான் பொய்யா சொல்லிட்டேன்னு கடைசியில அவர் மாத்தியும் இப்ப பேசியிருக்காரு. ஆனால் அவர் ஒரு மிகப்பெரிய பெரும்பான்மை சமூகத்தை சார்ந்தவர். குறிப்பாக பெரிய அளவு விவசாயிகள் போராட்டம் முன்னெடுக்கும் பொழுதெல்லாம் அவர் அதை வந்து மட்டுப்படுத்துவதற்காக அவர் பயன்படுத்தப்பட்டார்கள். ஆனால் சில விஷயத்துல அவர் சக்சஸ்ஃபுல்லாக பண்ணல. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அந்த விவசாய போராட்டத்துக்கே ஆதரவாகலாம் அவர் கருத்து தெரிவித்தார்னு பார்க்கிறோம். அதே சமூகத்தை சார்ந்த அந்த ஜாட் சமூகத்தை சார்ந்தவர் தான் இவரும். இவர் மீண்டும் மீண்டும் பாராளுமன்றத்தில் சொல்லியிருந்தார், நான் வந்து ஒரு புவர் ஒரு ஃபார்மர் பேக்ரவுண்ட் இருக்கிறவன், என்னை வந்து நீங்க இப்படியெல்லாம் கேள்வி, அதாவது அதிகார திமிரோடு எதிர்கட்சிகள் பேச ஆரம்பித்தால் பல நேரங்களில் அவர் இந்த பதிலை சொல்லியிருக்கிறார். ஸோ அந்த சமூகத்துக்குன்னு ஒரு நார்த் இந்தியாவில் ஒரு பலம் இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு நபரை இப்பொழுது இழந்திருக்கிறோமோ? ஏன்னா அதிகாரத்தில் அவங்களையும் உட்கார வைக்கணும். எல்லாருக்கும் இப்போ சொல்றாங்களா ஓபிசி, எஸ்சி, எஸ்டி எல்லாருக்கும் அதிகாரத்துல ஒரு இது கொடுக்குறோம், ஒரு ஸ்டேஜ், ஒரு ஸ்டேட்டஸ் கொடுக்குறோம் அப்படிங்கிறப்ப அந்த சமூகத்தை சார்ந்தவரே இப்போ நம்ம இழந்திருக்கிறோமோ?
இல்ல
இது சோசியல் இன்ஜினியரிங்னு அந்த பாஜக பல விஷயங்கள் செய்து கொண்டு இருக்கிறது. இதுல அவங்க வந்து அது பேக் ஃபயர் ஆயிடக்கூடாது, இதை எப்படி சரி பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்குறோம். காரணமா தொடர்ச்சியாக இந்த விவசாய போராட்டத்தை முன்னெடுப்பவர்கள் பெரும்பாலும் அந்த சமூகத்தை சார்ந்தவர்கள்.
ஜாட் சமுதாயத்தை
அது பல நேரங்களில் அந்த சமுதாயத்தை வந்து எப்படி வேணாலும் அவங்களால திருத்த திருப்ப முடியும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக செயல்பட வேண்டும் இந்த அரசு அப்படிங்கிறது. உண்மையிலேயே என்ன காரணம் அப்படிங்கிறதுக்கு போக போக வந்துடும். வேற என்ன அவருக்கு அழுத்தமா, உண்மையிலேயே உடல்நிலை தான் பிரச்சனை அப்படிங்கிறது போக போக தெரியும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். அடுத்த துணை குடியரசுத் தலைவர் விரைவில் நியமிக்கப்படுவார். அவர் தான் ராஜ்யசபா ஸ்பீக்கராகவும் வருவார். ஒரு வெல் எக்ஸ்பீரியன்ஸ் ஆள் கிடைக்கும் கண்டிப்பாக. என்ன முடிவு எடுக்கிறார்கள் போக போக பார்ப்போம்.